Poongatru Thirumbuma சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோவில் மறுபடியும் இந்த விவாகரத்து கேஸு கோர்ட்டுக்கு வருது. நம்ம ஆனந்தி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ நாள் டைம் கொடுத்தாலும் இவன் கூடலாம் என்னால் சேர்ந்து வாழ முடியாது, அந்த அளவுக்கு இவன் என்னைய டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம ஆனந்தி அங்கே ஜட்ஜு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீரபத்திரன் பயங்கரமாக கையெடுத்து கும்பிட்டு ஏதோ பயங்கர அப்பாவி மாதிரி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்னைய பயங்கரமாக கொடுமைப்படுத்தினாரு அப்படின்னு ஆனந்தி சொல்ல, அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, என்கிட்ட வீடியோ ஆதாரம் எதுவும் இல்லை அப்படின்னு ஆனந்தி சொல்ல, என்கிட்ட ஆதாரம் இருக்கு மேடம் அப்படின்னு வீரபத்திரனே ஒரு ஆதாரத்தை கொடுத்தா, அதில் ஆனந்தி வீரபத்திரனை பெல்ட்டால் அடிக்கிற வீடியோ இருக்கு. அதை பார்த்துட்டு ஜட்ஜே ஒரு நிமிஷம் இவ தான் தப்பானவ அப்படிங்கிற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆனந்தி இருந்துக்கிட்டு எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, இவன் எப்படியாப்பட்டவங்கிறத நான் ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாளுக்குள்ளே நீ நிரூபிக்கலை அப்படின்னா லைஃப் லாங் வந்து நீ இவனோட தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனந்தி என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.